அதே நேரத்தில் வீரவாகு, அத்தா, பெரியண்ணன் பொன்னாண்டவர் மூன்று பேர்களும் நாட்டு படைகளோட படை திரட்டி வனவேட்டையாட போக வேண்டும் என்று புறப்பட்டு போகிறார்கள்.
அப்படியே அப்படி
அருக்காணி தங்கை அழைத்து, அம்மா வேட்டைக்கு சென்று வாரேன், தங்கையாரே வீட்டில நீரம்மா.
வேட்டைக்கு சென்று வாரே வீட்டில நீ இரும்மா.
அம்மா வேட்டைக்கு சென்று வாரேன், தங்கையாரே வீட்டில நீரம்மா.
வேட்டைக்கு சென்று வாரம் அம்மா வீட்டில நீ இரும்மா.
நான் வேட்டைக்கு சென்று வாரேன், வீட்டில நீரம்மா என்று கேட்டார்கள். அண்ணா வேட்டைக்கு சென்று வாங்க, பெரிய அண்ணா வீட்டில நான் இருக்க.
வேட்டைக்கு சென்று வாங்க அண்ணன் வீட்டில நான் இருக்க.
அண்ணா வெற்றி கழித்துமே வீடு வருகனு.
வெற்றி வெற்றி என்று வீடு திரும்பண்ணா,
அண்ணா வெற்றி கழித்துமே வீடு வருகனு.
வெற்றி வெற்றி என்று வீடு திரும்பண்ணா.
அண்ணா வேட்டைக்கு சென்று வாங்க, பெரிய அண்ணா வீட்டில நான் இருக்க.
அண்ணன் வேட்டைக்கு சென்று வாங்க அண்ணனை வீட்டில நான் இருக்க.
அண்ணா காட்டினில் வேட்டையாடி கூட்டினில் போட்டழைத்து.
காட்டில் வேட்டையாடி கூட்டில் போட்டடைத்து,
அண்ணா காட்டினில் வேட்டையாடி கூட்டினில் போட்டழைத்து.
காட்டில் வேட்டையாடி கூட்டில் போட்டடைத்து.
அண்ணா வேட்டைக்கு சென்று வாங்க, பெரிய அண்ணா வெற்றி கழித்துமாதான்.
வேட்டைக்கு சென்று வாங்க வீடு திரும்புங்கண்ணா.
அண்ணா பத்தினிய வேட்டையும் பட உறுதி சென்று வாங்க.
பத்தினி வேட்டை பாட உறுதி நின்னுங்கள்,
அண்ணா உத்தமி வேட்டையும் உன்னிதமா சென்று வாங்க.
உத்தமி வேட்டை உன்னிதமா செல்லுங்கள்.
வேட்டைக்கு சென்று வாங்க, பெரிய அண்ணா வீட்டில நான் இருக்க.
வேட்டைக்கு சென்று வாங்க வீட்டில் நான் இருக்க.
அருக்காணி தங்கா அண்ணமார்களுக்கு ஆறுதல் சொல்லி போச்சொன்னார் வேட்டைக்கு.
ஆஹா அப்படியே வீரவகா புறப்படலாம் அல்லவா?
சாமி வாருங்கள் போகலாம்.
அண்ணமார்கள்லாம் வேட்டை கிளி வேட்டைக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி அப்படி ஏறினாரா, ஏ ஏறினாரா.
மேகூதிர மேகூதிர
அவரே எடுத்தடித்தார்.
கொஞ்சம்
ஒரு கொட்டுக்காலு அங்க குமரி ஆட்டம், ஒரு அண்ட நல்ல ஒரு ஆதாளி, ஒரு பூமி நல்ல ஒரு பூலோக அந்த வீரமால வீரமகா மேலே பறக்கும் பத்தி மேக வலை கட்டடா,
சேசி மட்டம் ஓடுதல்ல கிடுகிடுங்க தத்தளிக்க கிடுகிடுங்க தத்தளிக்க காடு தேடி. சாமி ஏன் மேக பறக்கும் பத்திக்கு மேக வலை கட்டடா,
மேலே பறக்கும் பத்தி மேக வலை கட்டடா,
மேலே பறக்கும் பத்திக்கு மேக வலை கட்டடா,
அல்லையில் பறக்கும் பத்தி அல்ல வலை கட்டடா,
அல்லையில் பறக்கும் பத்தி கள்ள வலை கட்டடா,
கீழே பறக்கும் பத்தி கிட்டி வலை கட்டடா,
கீழே பறக்கும் பத்தி கிட்டி வலை கட்டடா,
உயர பறக்கும் பத்தி ஊசி வலை கட்டடா.
உயர பறக்கும் பத்தி உடி வலை கட்டடா,
அந்த கிளி இந்த கிளி தங்காளுக்கு சொந்த கிளி.
அந்த கீழே இந்த கீழே தங்காளிக்கு சொந்த.
ஆஹா இது இந்த கிளி அல்லவா?
சாமி, இதுவல்ல, அதோ வந்து கொண்டிருக்கின்றவார்.
ஆஹா ஆஹா.
அந்த நாகமலை தோகமலை நாட்டு ஐவனத்தில் இந்த பின்னமலை தோங்கில் அதாவது 5 குஞ்சு கிளையை கொண்டு அடைகிழந்து வாழ்கிற அந்த 5 கிளைக்கு இலை குஞ்சு கொண்டு வந்தால் தான் தங்காலோட கூட பேச.
ஆ ஆமா. ஆஹா. ஆ இது அதில் இடைவடைந்து விட்டது, ஒச்சமாகி விட்டது இந்த கிளியாக.
ஆமா ஆமா,
அப்படியே அந்த இடத்துல
அந்த கிளி எனங்களை அதாவது கூடு பின்னி அந்த கிளியை பிடித்து
ஆ
பின்ன நல்ல கொடி பிடுங்கி
கொண்டு பின்ன நல்ல கொடி பிடுங்கி
அங்க பின்னரானா கூடு ஒண்ணு,
பின்னரானா கூடு ஒண்ணு
அங்க பச்சை நல்ல கிளி பிடித்து
மச்சான் நல்ல கிளி பிடித்து
அங்க பாங்குடனே தான் அழைத்து
பாங்குடனே தான் அடைத்து
இப்படி வீரமலை ஐவனத்தில் வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள். கிளி பிடித்து அதே சமயத்தில் தான் மேநாட்டு காளிபடைகள் எல்லாம் அறிந்தார்கள். இதே சமயத்தில் அறிந்தமானால் என்ன அண்ணமார்களை வேட்டைக்கு சென்று விட்டார்கள்.
ஆமா.
பச்சை அந்த மேநாட்டை விட்டு காளிபடைகள் அத்தனை பேருமே கூடி இப்போ போனால் தங்காலை சரியெடுத்து விடலாம் என்று சொல்லி புறப்பட்டார்கள்.
ஆ ஆ ஆமா.
அப்படி வையம்மாலே அங்கே வையம்மாலே
ஆ பாதை
சாரலில
அங்கே வாராகேள அங்கே மேநாட்டு அங்கே வாராகேள
காளிபடை காளிபடை வேகமாக.
மேநாட்டு காளிபடைகள்லாம் படையெடுத்து
ஆ
இப்படி தனித்தனியாக வேட்டையாடி வந்து கொண்டிருக்கும் பொழுது எல்லாம் ஒரு பக்கமாக
அந்த உறையூர்
ஆமா.
தனித்தனியாக வேட்டையாட வேண்டும் என்று வேட்டையாடி வந்தார்கள்.
ஆ
வரும் பொழுது அந்த வனத்தில் நம் விலங்குகளை அனைத்தையும் கொன்று கருவறுத்து வாரான் யாரோ ஒரு கொடியவன்,
ஆஹா
ஆஹா.
ஒரு பொடியவன்.
ஆ
அவனை கொன்று கருவறுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு வேங்கையாகப்பட்டது.
ஆமா.
இந்த வேங்கை என்றால் சாமானப்பட்ட வேங்கை அல்ல.
ஆமா.
அந்த தாயா பெரியக்கா வீரமலை காட்டுக்கு தவம் இருக்க வர வேண்டிய நாளில் இருந்து ஆடவர்கள் யாரும் இந்த மலைக்குள்ள நுழைந்தால் அடித்துக் கொள்வதற்காக வேங்கை 60 அடி வேங்கை, அகலமே 60 அடி, நீளமே 70 அடி, கருமலைக்கு எதுமலையாக படுத்துக்
ஆஹா. ஏன் வெந்த முகம் வேப்பன கொம்பன் தன்னந்தனியன் தனிக்காட்டு கொம்பனை போல். அப்படி
கருமலைக்கு எதுமலையாக படுத்துக் கொண்டிருக்கிறது.
அப்படியே
இருக்க வேண்டிய நேரத்தில் சின்ன சங்கர் வனவேட்டை ஆடி வந்தார். யாரோ ஒருவர் ஒரு சின்ன பையன் பொடி பையன் வருகிறான் என்ற 60 அடி வேங்கை கருமலைக்கு எதுமலையாக படுத்திருந்தது. திடுக்கற்று எழுந்திருந்தது. அங்கே யாரடா பயலை என்று
யாரேடா பயல என்று
அதட்டி நல்ல எழுந்திருத்து,
அங்க அதட்டி நல்ல தானே எழுந்து
யாரடா பயலை என்று அதட்டி எழுந்திருந்தது. ஏ பொடி பயலே, நான் இங்கு இருப்பது யார் என்று உனக்கு தெரியுமா? 60 அடி வேங்கை இந்த வனத்தில் நான் காவலாக இருக்கின்றேன்.
அப்படியே
என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த வனத்தில் யாரும் நுழைய முடியாது.
ஆமா.
அப்படின்னு காரணத்தினால் உனக்கு உயிர் மேல ஆசையா இருந்துச்சுன்னா ஓடிரு, இல்லை என்றால் என்னிடத்தில் எதிர்த்து போராடவா பாப்போம்.
ஆஹா. ஆனப்புலமுடைய அனஞ்சாத சிங்கம் எட்டான புலமுடையான் திட்டான சித்தான குட்டி அங்க பொங்குதெல்லாம் சின்ன கோபம் அது ஒளிதெல்லாம் இன்னும் பார் கண்கள் ரெண்டும்
ஆமா. ஆ கோபமாது அதே பொங்குதெல்லாம் சொன்னே கோபமாது அண்ணனுக்கு மார்தனிலே
கிட்டு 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 ஏ பரளி இன்னும் பார் கண்கள் ரெண்டும் செவ்வரளி இன்னும் போரி பறக்கான்
கங்கரண்டு அண்ணே அவ்வாறாலே சொன்னே கங்கரண்டு செவ்வரளி இன்னும் பார்
கண்கள் ரெண்டும் அண்ணா எட்டானே அண்ணே புலத்தை எல்லாம் ஒன்றாக அண்ணே வரவழைத்து
படைத்த அடி எட்டானே அண்ணே பிடனேல தம்பிரானே அண்ணே கை கொடுத்தா
இலத்தையெல்லாம் அண்ணே அந்த மந்திர அண்ணே வாழெடுத்து மந்திர அண்ணே வாழெடுத்து
வாழெடுத்து அடி மந்திர அண்ணே வாழெடுத்து எட்டுகளா சின்னே சங்கருவா
வாழெடுத்து எல்லாம் எட்டி நல்லா அண்ணே வீசுறாரா இரு துண்டா அண்ணே போகுதங்க
வீசுறாரா. அடி எட்டி நல்லா எட்டி வீசுகிறார்.
வீசுறாரா.
இருதுண்டா இருதுண்டா போகுதுவா. வீரமலை காட்டில் எட்டி வீசினார். அப்புறம் அந்த 60 அடி வேங்கை தாயா பெரியக்காலுக்கு அவயம், சத்தீஸ்வரி பெரிய காண்டிக்கு அவயம் என்று இறந்து மடிந்தது. அந்த சொல்லை காதில் கேட்ட பெரியக்கா என்ன நினைத்தார்? இப்பொழுது என்னுடைய வனத்தில் இருந்த எனக்கு காவலாக இருந்த 60 அடி வேங்கையை வெட்டி கொன்று விட்டாயே சங்காண்டவா பொன்னாண்டவா, இதனால் இன்னும் 3 நாளைக்குள்ள இந்த வீரமலைக்காடு நாகமலைச்சர்களை வெங்கச்சில் ஐவனத்தில் அனைவரும் பட்டு மடிஞ்சு படலம் சேர்வீர்கள், ஒக்கம் அடிஞ்சு ஒரு களம் சேர்வீர்கள். நீங்களெல்லாம் இறந்த பின்னாடி உன் கூட பிறந்த தங்கச்சி அருக்காணியா அழுது புலம்பி வருவா, உயிரோட பிடிச்சி என் கையில குடிப்பா அப்படி நினைத்து கிளிகளை பிடித்தார்கள். வளநாட்டுக்கு வந்தார்கள். அண்ணமார்கள் சீரும் சிறப்பும் செல்வாக்காக வாழ வேண்டிய நேரத்தில் வீரப்பூர்ல எப்படி தேரோடுகிறது அப்படி என்று தேர் நடக்கவே பெரிய காண்டி தெய்வ வாடக சூழவே,
தேர் நடக்கவே காண்டி தெய்வ ரம்பைகளாடவே
அவ தேர் நடக்கவே பெரிய காண்டி தெய்வ வாடக சூழவே,
தேர் நடக்கவே பெரிய காண்டி தெய்வ சபைகள் கூடவே
வாது பெரிய காண்டி தேர் வரணமணிகளாடவே,
வாது வரிய காண்டி தேர் வர்ணமணிகள் அசையவே
சித்திர சங்கீத மேலதாளம் எத்தி செய்யும் முழங்கவே,
சித்திரத்தங்கில மேலதாள எத்தி செய்யும் முழங்கவே
அம்பா பெரிய காண்டி தேர் ஐவர் வளையும் சூழவே,
மகா பெரிய தாண்டி தேர் அறிந்த மணி அசையவே
குறிஞ்சிருப்பு கொண்ட தாவுள்ள குஞ்சாரத்து மேல் வருகவே,
இருந்த அத்தா உள்ள முன்னாளில வருகவே
வானவர் முனிவர் தேவரெல்லாம் வந்து வளைந்து போற்றவே.
வானமுனியவே வரலாம் வந்து பணிந்து போற்றவே.
அந்த ஆதி பெரியக்காலுடைய அருளாலை சீரும் சிறப்பும் செல்வாக்காக வீரப்பூர் எல்லையிலே அன்னமார் பொன்னர் சங்கர் அத்தா வீரபாகு கன்னிமார் கருப்பசாமி சந்தன கருப்பு அனைவரும் சிறப்பாக பூச வாங்கி இந்த காலங்கலியுகத்திலையும் முன்னாடி விட்டு பின்னாடி ஏசுற காலத்திலையும் சீரும் சிறப்பும் செல்வாக்காக அன்னமார்கள் பூச வாங்கி கொண்டு சிறப்பாக வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆஹா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நம்ம வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்க.